Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சர்வதேச பகுப்பாய்வாளர் ஐனா கண்ணன் அவர்கள் நம்மிடம் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். மீண்டும் ஒரு முறை அமெரிக்கா தொடர்பான விவாதத்தில் தான் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கு.
சரி,
trump அதற்கான சந்தர்ப்பத்தை மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தி தர்றாருன்னு நினைக்கிறேன். நம்ம கடைசியாக பேசின போது அந்த கை விலங்கிட்டு அனுப்புனவங்க, அந்த இல்லீகலாக மைக்ரேட் ஆகியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்கள் அனுப்புகிறோம், அந்த அந்த இஷ்யூ பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தது. அப்புறம் உக்ரைன் போர், பாலஸ்தீன், இதை பற்றியெல்லாம் நம்ம விரிவாக கடந்த நேர்காணல்களில் பேசணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் இன்னும் அப்படியே தான் இருக்குது. இன்னும் modi போய் சந்திச்சுட்டு வந்தார், ஒன்றுமே பேசலை, அது குறித்து ஒன்றுமே கேட்கலையேன்னாங்க. அவர் வரி உயர்வு, வர்த்தக ரீதியான பரிமாற்றத்தில் அடுத்தடுத்த அதிரடிகளை காண்பித்து கொண்டு இருக்கிறார் அவங்க ஸ்டைலில். இங்கே பலர் அதை அடாவடின்னு சொல்லலாம். இந்த நிலையில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் வந்து, மோடிக்கு பணத்தை நிப்பாட்டுங்க, இந்தியாவுக்கான பணத்தை நிப்பாட்டுங்க, அவங்க தேர்தலில் வாக்காளர்களை அதிகரிப்பதற்காக $21 மில்லியன் நம்ம தரணுமா, இதெல்லாம் வெட்டி செலவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் வரையறுத்து பணத்தை நிப்பாட்டியிருக்காங்க, இந்தியாவுக்கு தரக்கூடிய பணத்தை. இது எப்படி பார்க்குறீங்க? அவங்க தரப்புல அது நியாயமா? ஆனால் இந்தியா தரப்புல இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று மோசடி அப்படின்னு இந்தியா தரப்புல இருந்து இதை சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும், எப்படி இதை புரிஞ்சுக்கணும்?
இதை நம்ம வரவேற்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாம வந்துட்டு பழைய இந்தியா கிடையாது, நாம ஒரு புதிய ஒரு வல்லரசாக உருவாகி கொண்டிருக்கும் இந்தியா. மிகப்பெரிய ஒரு நம்மிடம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உலக நாடுகள் வைத்திருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள். நாம் ஒரு பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்து வருகிறோம். நாம் இன்னைக்கு ஐந்தாவது, உலகத்தினுடைய ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம். அதாவது trump வந்த பிறகு அவர் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி, அதாவது அரசு செயல்திறனை கூட்டக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு துறையை உருவாக்கி அதில் elonmusk அவரை தலைவராக போட்டிருக்கார். அதனுடைய வேலை என்னன்னா, உபரியாக எக்ஸசிவாக நியாயப்படுத்த முடியாத செலவுகளை வந்து குறைக்கிறது அதனுடைய வேலை. அப்போ அவங்க ஒரு பட்டியல் பார்த்துருக்காங்க, பல இடங்கள் எங்கே குறைக்க முடியும்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு சில யோசனைகள் தோணுது. உலகத்திலேயே அதிகமாக ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ஸ், டெவலப்மெண்டல் அசிஸ்டன்ஸ், இந்த மாதிரி எல்லாம் வந்து வளர்ச்சி பணிகளுக்கான உதவித்தொகை அல்லது மனிதாபிமான அடிப்படையில் கொடுக்கக்கூடிய உதவித்தொகை. இப்போ கோவிட் அப்போ நமக்கு உதவித்தொகை தராங்க, இல்லை ஒரு ஆப்பிரிக்காவில் எய்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு பெரிய அவுட் பிரேக் இருக்குன்னு அந்த நேரத்தில் உதவித்தொகை தர்றது. இந்த மாதிரி பல ஆண்டு காலமாக, பல பத்தாண்டுகளாக, பல டெக்கேட்ஸாக முன்னணியில் இருக்கும் நாடு அமெரிக்கா. அது வந்து கொடுக்கிற உதவித்தொகை 180 நாடுகளுக்கு உதவித்தொகை தருது. அதுக்கு ஒரு வரையறை இருக்கு. இப்போ இந்த உதவித்தொகையை எதுக்கு தரணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது வந்து சாஃப்ட் பாலிசி. ஒரு நாட்டினுடைய செல்வாக்கை மென்மையாக பல இடங்களில் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புக்காகத்தான் அதை நாமே பண்ணுறோம். நாமே வந்துட்டு ஆப்கானிஸ்தானில் 2.5 பில்லியன் டாலர் அளவுக்கு நாம் வந்து செலவு பண்ணியிருக்கோம். அவங்க நாடாளுமன்றத்தை கட்டி கட்டி கொடுத்துருக்கோம். நம்ம ஏழை நாடா இல்லை, அதை நம்ம விட ஏழை நாடுகள் பல இருக்குது, அதை நம்ம பண்ணுறோம். கிட்டத்தட்ட $30 பில்லியன் அளவுக்கு நாம் லைன்ஸ் ஆஃப் கிரெடிட் கொடுக்குறோம். 4 பில்லியன் கொடுத்துருக்கோம் இலங்கைக்கு. அதனால நாம் வந்து இந்த 21 மில்லியன் அப்படின்றது வந்து ஒரு இலந்த பழம் சைஸ்ன்னு நீங்கள் சொல்லலாம். அதாவது அது இலந்த பழத்துக்கு இங்கிலீஷில் வந்து ஜுஜுபி.
ம். ஜுஜுபி.
என்ன அதனால ஆமாம், அது இழந்த, ஆமாம்.
ஓ! அந்த வார்த்தை அப்படிதான் வந்ததோ? அவன் கிடக்கான் ஜுஜுபி, ஜுஜுபி மேட்டர் அப்படி. ஓ! சரி, சரி.
ஸோ அது வந்து ஒரு சின்ன தொகை. நாம் 50 ஆண்டுகளுக்கு முந்தைய இந்தியா கிடையாது. இது வளர்ந்து வரும் ஒரு ஆசிய புலி. இந்த புலி வந்து சீனாவுக்கு ஈடு கொடுக்க வேண்டும். உலகத்தில் இந்தியர்களுடைய தரத்தை உயர்த்த வேண்டும். இந்தியர்கள் பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பொதுவாக நம்முடைய வாழ்க்கை தரம், பல ஏழைகள் இருக்கார்கள். நமக்கு இந்த ஏழைகளுக்கும் செல்வந்தர்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்குது நம்ம நாட்டில். அதை நம்ம குறைக்கணும். நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு மத்திய தர பொருளாதார நாடு மாதிரி, அதாவது மெக்சிகோ மாதிரி, அந்த மாதிரி அளவுக்கு நம்ம உயரணும். அந்த மாதிரி ஒரு நிலையில நாம் இருக்கோம். இப்போ இவர் 21 மில்லியன்றது நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன விஷயம், ஒரு சுண்டக்கா பணம். அது எதுக்கு கொடுக்குறாங்க? வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு தேர்தல் அன்னைக்கு வாக்காளர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக. அதாவது ஜனநாயகத்தை ப்ரொமோட் பண்ணணும், ஜனநாயகத்தை வளர்க்கணும். அதை இந்தியாவில் வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து அதிகமான ஜனநாயகம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதை வந்து அரசியல் கட்சிகளே அழகாக மொபிலைஸ் பண்ணுறாங்க. வாக்காளர்களை கொண்டு போகிறது, வைக்கிறது, அதெல்லாம் பண்ணுறாங்க. 3ல் 2 பேர் வந்து வாக்குச்சாவடிக்கு வந்துடுறாங்க நம்முடைய வாக்காளர்கள். அதே தான் அமெரிக்காவிலேயும் நடக்குது. அவர் சொல்றாரு, அங்கே போய் வாக்காளர்களை நம்ம கொண்டு வரணுமா, இங்கே அமெரிக்காவில் வாக்காளர்கள் என்ன நடக்குது இங்கே அமெரிக்காவில்னு கேட்டிருக்காரு. அமெரிக்காவுக்கும் இங்கேக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. வாக்காளர்கள் வரார்கள், 3 பேரில் 65% வெளியே வந்துடுறாங்க ஓட்டு போடுறதுக்கு. அதனால இந்த 21 மில்லியன் அவர் நிறுத்துனதுன்றது வந்துட்டு தேவையில்லாத எக்ஸசிவ் நியாயப்படுத்த முடியாத உதவித்தொகைகளை குறைக்க வேண்டும் என்று அதுக்காக ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே வச்சிருக்காரு. அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்த முடிவு நம்மளை மட்டும் இப்படி பண்ணலை. பக்கத்தில் இருக்க நேபாள், பங்களாதேஷில் வந்து 39 million to create political landscape, அதுக்காக 39 மில்லியன் அதுவும் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நேபாளில் வந்து ஃபிஸ்கல் ஃபெடரலிசம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, அதாவது அவங்க பல நம்ம ஊர் மாதிரி நம்ம ஒரு கூட்டு அங்கே அந்த தத்துவத்தில் ஃபிஸ்கல் ஃபெடரலிசம், அதாவது பொருளாதார ரீதியாக வந்து டெவல்யூஷன், இப்போ மாநிலங்களுக்கு அதிகாரம், மாநிலங்கள் நகராட்சிகளுக்கு மாநகராட்சிகளுக்கு அதிகாரம் வழங்குவது, அந்த மாதிரி வந்து அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு 39 பில்லியனும் என்னமோ.
கூட்டாட்சி இது.
அப்புறம் பயோடைவர்சிட்டி, வனவிலங்குகள், அதுக்கப்புறம் புதிதான வித்தியாசமான செடி கொடிகள், பசுமை சூழல், அதுக்கு அந்த பணத்தையும் எடுத்துட்டார்.
உயிர் பன்மையை சூழல் அதை பாதுகாக்கிறது,
சரிதானா? அந்த பசுமை சூழலுக்கு அவர் எடுத்திருக்கணுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து பட் அவர் என்வாயன்மெண்ட்டுக்கு, ஆமாம், இந்தியாவுக்கு இல்லை, இதை நான் சொல்றது வந்து நேபாள்.
ஓ! அதுக்கும் பணம் குடுத்துக்கிட்டு இருந்தாங்க அமெரிக்கா, இந்தியாவுக்கு. நேபாளுக்கு குடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், பங்களாதேஷுக்கு நமக்கு 21 மில்லியன் வெட்டிட்டாங்க.
ம்.
பங்களாதேஷுக்கு 29 மில்லியன் நினைக்கிறேன்.
ம்.
பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ், அங்கேயும் ஜனநாயகத்தை வளர்க்கும் ஒரு முயற்சி. 39 மில்லியன் வந்து நேபாளில் ஃபிஸ்கல் ஃபெடரலிசம் ப்ரொப்போன் பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறம் பயோடைவர்சிட்டியை வளர்க்குறதுக்கும் அந்த 39 மில்லியன் அதையும் வெட்டிட்டார். பட் அவர் வந்து பெரிய சுற்றுச்சூழல் ஆர்வலரோ அல்லது வந்துட்டு வனவிலங்குகளுடைய பாதுகாவலனோ அதெல்லாம் அவர் எப்பவுமே அப்படி சொன்னது கிடையாது இல்லையா?
ஆமா.
அதனால இதெல்லாம் வந்து அவர் பண்ணதில் ஒன்றும் நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் மற்றவர்களிடமிருந்து நிதி வாங்கக்கூடிய நிலையில் இனிமேலும் இல்லை என்பது ஒன்று. கண்டிப்பாக ஜனநாயகத்தை வளர்ப்பதற்காக நாம் நிதி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை என்பது இன்னொன்று. நாம் மற்றவர்களுக்கு நிதி வழங்கும் நிலைக்கு வந்திருக்கிறோம் என்பது மூன்று. நான்காவதாக, சிங்கப்பூர்ல இருந்து நெதர்லாண்ட்ஸ் வரைக்கும் அமெரிக்கா நிதி உதவி தருது. சிங்கப்பூருக்கு வருஷத்துக்கு $304,000 தருது நிதி உதவியா. சிங்கப்பூர் என்ன ஏழை நாடா? இல்லை. இது வந்து பரஸ்பரம் வந்து இப்போ கோவிட் அப்போ நம்ம 52 நாடுகள் நமக்கு உதவி பண்ணாங்க. அதனால இதை நம்ம வரவேற்கணும். நமக்கு இந்த பணம் தேவையில்லை. அவங்களுக்கு வந்துட்டு அந்த பணத்தை அவங்க இன்னும் முக்கியமாக அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்ஸை அலைண்டா அமெரிக்கன் சாஃப்ட் பவரை ப்ரொமோட் பண்ணக்கூடிய இங்கிருந்து நிறைய பேர் அவங்க இங்கே இருக்கிற ஜேர்னலிஸ்ட்ஸோ அல்லது அவங்களுடைய கருத்துக்களை இங்கே எதிரொலிக்கக்கூடிய ஆட்களையோ அவங்க கூப்பிட்டு போய் காட்டலாம். ரஷ்யர்கள் அதை தான் பண்ணாங்க, அமெரிக்கர்கள் இன்னும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ்யர்களுக்கு அந்த வசதி வாய்ப்பு இப்போ முன்ன மாதிரி இல்லை. முன்னாடி இங்கேருந்து வந்து நிறைய பேர் அழைச்சிட்டு போய் ரஷ்யாவில் சில இடங்களை காட்டி அவர்கள் வந்து அவர்கள் நாட்டில் அவங்க நாட்டுடைய சோசியலிச முறையை பற்றி பெருமையாக பேசுவதற்கு இங்கிருந்து பல நாடுகளிலிருந்து அழைத்து கொண்டு செல்வார்கள். அதெல்லாம் இப்போ அவங்க அதிகமாக பண்ண முடியாத ஒரு நிலையில் இருக்காங்க. ஸோ இதுதான் நிலைமை.
ம். ஸோ பணத்த அவங்க நிறுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சரியான விஷயமா, இயல்பான விஷயம் பார்க்குறேன்.
நாம வரவேற்கணும். ஆமாம், அது 180 நாடுகளுக்கு அவங்க உதவித்தொகை தராங்க. அதில் சிங்கப்பூர், நெதர்லாண்ட்ஸ் உட்பட தராங்க.
சரி, இந்தியா, நேபாளம் மாரியான நாடுகளுக்கு தான் நிப்பாட்டி இருக்கிறாங்க. மற்ற நாடுகளுக்கு நிப்பாட்டலைல்ல?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. அவங்க எதுக்கு இந்த உதவி? இப்போ வந்து இது கோவிட் வேக்சின் பண்ணுறதுக்கு இந்த 21 மில்லியன் கொடுத்துட்டு இருந்தாங்க இவ்வளோ நாள்.
ம்.
இப்போ அதை நிறுத்திட்டாங்க அப்படின்னா நம்ம கேள்வி கேட்கலாம்.
ம்.
அவங்க வந்து பார்க்குறாங்க, இதெல்லாம் வந்து வெட்டி செலவுன்னு நினைக்கிறாங்க. அப்படி டு பி வெரி ஆனஸ்ட், இது வந்து வெட்டி செலவு. இது என்ன, இந்தியாவில் என்னத்தை ஜனநாயகத்தை வளர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு? பங்களாதேஷை வளர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். இங்க என்ன நம்ம மிலிட்ரி ரூல்லையா இருந்தோம் இப்போ அது. ஸோ நமக்கு இருக்கிற ஒரே பெருமை வந்து நாம உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு.
ஜனநாயக நாடு.
அப்புறம் என்ன இது ஆமாம்.
கிடைத்ததுலேருந்து அது அப்படியே மெயின்டைன் ஆகுது.
ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வந்து பயிர் பாதுகாப்பு இன்சூரன்ஸ் கொடுக்கறதுக்காக நாங்கள் 21 மில்லியன் தரோம். இந்த உதவித்தொகை வந்து 4-5 விஷயத்துக்கு தரலாம். இராணுவ ரீதியான உதவி, இராணுவ தளவாடங்கள் வாங்குறதுக்கான உதவி, உங்கள் பாதுகாப்பை வந்து நீங்கள் வந்து பலப்படுத்திக்கிறதுக்கான உதவி, அதுக்கப்புறம் வந்து ஸோ அது மிலிட்ரி எக்ஸ்பெண்டிச்சர் அந்த மாதிரி உதவிகள். இது இஸ்ரேலுக்கு அதிகமாக தராங்க, எகிப்துக்கு தராங்க, ஜோர்டனுக்கு தராங்க. இந்த மாதிரி வருஷம் வருஷம் தந்துட்டு இருக்காங்க அவங்க. நமக்கு அந்த மாதிரி உதவிகள் அவங்க தருவதில்லை. அப்புறம் கட்டுமான பணிகளுக்காக, வளர்ச்சி திட்டங்களுக்காக, ஸ்கூல்ஸ் கட்டுறதுக்கு, கோவிட், எய்ட்ஸ் அந்த மாதிரியான எபிடமிக்கை வந்துட்டு டீல் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் தராங்க. இங்கே ஜனநாயகத்தை வளர்க்குறதுக்கு என்ன 21 மில்லியன் அமெரிக்கா தந்து நம்ம ஜனநாயகத்தை வளர்க்க வேண்டிய நிலையில் நாமும் இல்லை, அமெரிக்கா அதை தர வேண்டிய அவசியமும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர்கள் வந்து ஒரு அத்தியாவசியமான இது என்ன, குடிசைகள் வந்து நம்ம வந்து எடுத்துட்டு ஒரு வீடுகள் கட்டித்தரோம், அந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கு அவங்க இவ்வளோ நாள் பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அது நின்று போச்சு. அது கூட நம்ம குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு நிலைக்கு நாம வந்திருக்கோம் இந்த 50 வருஷத்துல.
பிற நாடுகளுக்கு சில நாடுகள் கண்டினியூ பண்றாங்க என்ன, அதுக்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்கா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எல்லா நாட்டுக்கும் கொடுக்க, அதாவது எங்கெல்லாம் இந்த திட்டம் வந்து ஒரு வெட்டி செலவு, இதுக்கு தேவையில்லைன்னு அவர் நினைக்கிறாரோ அல்லது அவருடைய அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி நினைக்குதோ அதை மட்டும் நிறுத்துறாங்க. 180 நாடுகளுக்கு அவர்கள் உதவித்தொகை தருகிறார்கள். சிங்கப்பூர் போன்ற வளர்ந்த நாடுகளுக்கும் தருகிறார்கள், நெதர்லாண்ட்ஸ் போல வளர்ந்த நாடுகளுக்கும் தருகிறார்கள். இவர்களெல்லாம் ஏழை நாடுகள் அல்ல. எந்த திட்டத்திற்காக அவர்கள் தருகிறார்கள் என்பது ஒன்று. இந்த மாதிரி உதவித்தொகை கொடுப்பது என்பது வந்து பரஸ்பர ஒரு உறவை வலுப்படுத்துவதற்காக நாடுகளிடையே பல ஆண்டு காலமாக இருந்து வரும் ஒரு
அப்ப trump வந்து இந்தியாவை பெரிய அளவுல பொருட்படுத்தலன்னு தானே எடுத்துக்கணும். ஏன்னா இந்தியா இதுக்குன்னு இந்தியா வந்து இதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கு, சொல்லியிருக்காங்க வரலாற்று.
அப்படி எடுத்துக்கூடாது. இந்தியாவை இல்ல, பிஜேபி ஸ்போக்ஸ்மேன் வந்து வரவேற்றிருக்காரு. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்து இது வரைக்கும் எந்த காமெண்ட்டும் கிடையாது.
அவங்க ஒன்றும் சொல்ல அதை ஏத்துக்கிறாங்க.
அவங்க சொல்றாங்க எக்ஸ்டர்னல் இன்டர்ஃபரன்ஸ் இவ்வளவு நாள் நடந்துட்டு இருந்தது, 21 மில்லியன் கொடுத்து நம்முடைய ஜனநாயகத்துல வந்து வெளிநாட்டு ஊடுருவல் இருந்துச்சு, அந்த ஊடுருவல் நின்று போனதற்காக எங்களுக்கு மகிழ்ச்சின்னு சொல்லி பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சன் சொல்றாரு. நான் அப்படியெல்லாம் சொல்லலை, நாம் அந்த இடத்துல இல்லை, நம்மளை பத்தி அவர் உயர்வா நினைக்கிறாரு trump. அவர் அதையும் சொல்றாரு, நான் பிரதமரையும் அந்த நாட்டையும் பெருசா நினைக்கிறேன், அவங்களுக்கு என்ன பணமா இல்லைன்னு கேட்டார். They've a lot of money அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நல்ல பணத்தை நிப்பாட்டு அப்படின்ட்டாரு.
ஆமா, அதனால இது ஒரு வெட்டி செலவுன்னு நினைக்கிறாங்க. இதுக்கு அமெரிக்க டாக்ஸ் பேயர்ஸ் மணி போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அமெரிக்கா உலகத்திலேயே அதிகமாக மற்ற நாடுகளுக்கு உதவித்தொகை கொடுக்கும் நாடு பல ஆண்டு காலமாக, சரிதானா? இதுல வந்து நீங்க குரோஸ், அதாவது அவர்கள் அவ்வளோ வளர்ந்த நிலையில இருக்காங்க. ஆனால் தனிநபர் வருமானம் அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னா, குரோஸ் நேஷனல் இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பின்னாடி தான் இருக்காங்க. அவங்கள விட முன்னாடி இருக்கிறது யாருன்னா ஸ்வீடன், நார்வே, டென்மார்க், லக்சம்பர்க் அந்த மாதிரி நாடுகள். அவர்கள் வந்து அவங்க சம்பாதிக்கிறதுல கிட்டத்தட்ட 1% GDP வரைக்கும் வெளியில தராங்க ஹியூமன் ரைட்ஸை வளர்க்கறதுக்கு, மனித உரிமைகள் வளர்ப்பதற்கு. ஐரோப்பிய நாடுகளில் ரொம்ப அவங்க ஜனநாயகத்தை வளர்ப்பதற்கு, அப்புறம் வந்து வளர்ச்சி திட்டங்கள் அந்த மாதிரி அதிகமாக வந்து உதவி பண்ணுறது வந்து நார்வேயை சேர்ந்தவர்கள், ஸ்வீடனை சேர்ந்தவர்கள், லக்சம்பர்க், இவ்வளோ குட்டி நாடு அது, சிங்கப்பூரை விட குட்டியான ஒரு நாடு அவர்கள். அதனால் அந்த வகையில் பார்த்தோம்னா அமெரிக்கர்கள் தரக்கூடிய உதவித்தொகை என்பது கொஞ்சம் குறைச்சல் தான். அதை விட 4 மடங்கு குறைச்சலாக தான் கொடுக்குறாங்க. இவங்களை விட 4 மடங்கு அதிகமாக நம்ம நார்வேயும் ஸ்வீடனும் தராங்க. ஸோ அவர்கள் ரொம்ப உயரத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மனித உரிமைகள் மிக முக்கியம், அகதிகள் மறுவாழ்வு இந்த மாதிரிலாம் முக்கியம். அந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் அவர் நிறுத்தலை. அவர் வந்து ஒரு எடுத்தோம் கவிழ்த்தோன்ற ஒரு ஆள். அவருக்கு ஒரு ஒரு உலக வியூ இருக்கு. அவர் பாருங்க, இப்போ வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு நடத்துறாரு. இதுல ரியாதுல, சவுதி அரேபியாவில் யுக்ரைன் ரஷ்ய போர் நிறுத்தத்துக்கு அங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. போன டியூஸ்டேலேருந்து, செவ்வாயிலிருந்து நடக்குது. யுக்ரைனுக்கு அழைப்பே இல்லை. ஸோ இவர்கிட்ட இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? அப்புறம் யுக்ரைனுடைய அதிபரை பற்றி என்ன சொல்றாரு? அவர் செல்வாக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சபடி அவர் கருத்து கணிப்புப்படி 4% தான் அவருக்கு ஆதரவு இருக்கு. எங்க அந்த கருத்து கணிப்பு நடந்துச்சு, இவர் எங்க பார்த்தாரு, என்ன ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்றாரு. அவர் வச்சது சட்டம். அவர் நம்மளை பத்தி இது வரைக்கும் நல்லபடியாக தான் சொல்லிட்டு இருக்காரு. நாம கிட்டத்தட்ட $190 பில்லியன் ட்ரேட் பண்றோம் அவங்களோட. அதை $500 பில்லியன் உயர்த்தணும்ன்ட்டு ரெண்டு நாடுகளும் நினைக்கிறோம். அது ஒரு நல்ல நிறைய பேருடைய வாழ்வை அது வளப்படுத்தும், இந்தியர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும். எப்பவுமே வர்த்தகம் வந்து கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையையும் உயர்த்தும். நீங்கள் நம்ம தமிழ்நாட்டிலே பார்க்கலாம், சில கம்யூனிட்டிஸ் வந்து அரசு உதவி இல்லாமல் வர்த்தகத்தை மட்டுமே நம்பி, தங்களுடைய உழைப்பை மட்டுமே நம்பி சமூக படிநிலைகளில் கீழ்நிலையில் இருந்தவர்கள் இன்று மிக உயரத்தில் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதனால வர்த்தகம் என்பது வரவேற்கத்தக்கது. அது வந்து பரஸ்பர உறவையும் பலப்படுத்தும்.
இல்லை, இது இந்திய அமெரிக்க உறவில் பாதிப்பு வராதுன்னு நீங்க நம்புறீங்க?
கண்டிப்பா வராது, கண்டிப்பா வராது.
வராது. எலான் மாஸ்க் வந்ததுக்கு அப்புறம் சில அதிரடி மற்றும் அடாவடி நடவடிக்கைகள், டக்குன்னு வேலையை விட்டு போக சொல்றதுல இருந்து இந்த பணத்தை நிப்பாட்டு, இவங்களாம் இனிமேல் வேணாங்கிறதா இருக்கட்டும், வரியை வந்து இந்த நாடுகளுக்கெல்லாம் அதிகப்படுத்துங்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் எலான் மாஸ்க் வந்து அதிகமாக இந்த மாதிரி வேலையை செய்கிறாருங்கிற மாதிரியான விமர்சனம் வருது.
இல்லை, ரெண்டு பேருமே எடுத்தோம் கவிழ்த்தோம் பேர் வழிகள். அதாவது ஒரு அரசை வந்து நான் போன முறையே சொன்னேன்னு நினைக்கிறேன், ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கம்பேஷனட்டாக நடத்தணும் ஒரு அரசு. ஒரு அரசை வந்து ஒரு தனியார் கம்பெனி மாதிரி நடத்த முடியாது. தனியார் கம்பெனிக்கு வந்து ஒரே இலக்கு தான் இருக்க முடியும், ப்ராஃபிட்.
ஆமாம், அது மக்கள் நலத்தை அடிப்படையாக கொண்டதா இருக்கணும்.
அரசுக்கு அந்த இலக்கு இருக்க முடியாது. அப்சல்யூட்லி. ஸோ அதனால சில நேரங்களில், பல நேரங்களில் அரசு வந்து தன்னுடைய பொருளை இழந்து ஒரு லார்ஜர் குட்டுக்காக தன்னுடைய வருவாயை கூட விட்டு கொடுக்கும், அதிகப்படியான ஆட்களை வேலைக்கு வைத்துக் கொள்ளும், பல பேருக்கு வாழ்வழிக்கும். இவர் அவருடைய Twitter கம்பெனி நடத்துகிற மாதிரி அரசை நடத்தணும்னு நினைக்கிறார். என்ன சொல்றாரு? 10% ஆட்கள் வேலையை விட்டு போயிடணும், அரசு அதிகாரிகள், அவங்களுக்கு 8 மாதம் சம்பளம் தந்துடுறேன், நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஸோ மனிதாபிமானத்திற்கும் இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த trump நிர்வாகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அரசை ஒரு தனியார் கம்பெனி போல் நடத்துபவர்கள், சரிதானா? அடாவடிக்காரர்கள். அவர்களிடத்தில் வலு இருக்கிறது. அதனால் நாங்கள், அவர் என்ன சொல்றாரு, ஐரோப்பாவுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறார். அது அங்க இருக்க அவ்வளவு தொலைவில் இருக்கு. அவங்க யுக்ரைனுக்கு ஆட்கள் அனுப்புறாங்க, அமைதிப்படை அனுப்பணும்னு நினைக்கிறாங்க, தாராளமா அனுப்பட்டும், எங்களுக்கும் அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்றார். இது அமெரிக்கா, இப்படி அமெரிக்கர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். அமெரிக்கா உலகத்திற்கு தலைமை தாங்கும் வைய தலைமை கொள்ளுன்னு பாரதி சொன்னானே, அந்த இடத்துல இருந்த ஒரு நாடு இவர் வந்த பிறகு அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்றது என்னுடைய பாலிசி, அது தொடர்பாக நான் என்னென்ன நடவடிக்கைகள்
அந்த நேட்டோ நாடுகளோட கூட அவர் ரொம்ப நட்பு வச்சுக்க விரும்பல.
இல்லை. அவர் என்ன சொல்றாரு, நீங்க உங்களுடைய பங்கு நீங்க இழுங்க, நான் ஒத்த மாடா நான் இழுக்கிறேன் இந்த வண்டி அப்படின்றார். இவ்வளவு நாள் நீங்க எங்களை ஏமாத்திட்டு இருந்தீங்க, இது பல மாடுகள் பூட்டிய ஒரு வண்டி, இதுல நான் மட்டும்தான் அதிகமா இழுத்துட்டு இருக்கேன், நீங்கெல்லாம் போதுமான அளவு இழுக்கல, குளிர்காயிறீங்க அப்படின்றது அவருடைய வாதம். இப்ப இல்ல, முன்னாடி இருந்தே அவர் சொல்றாரு. சொல்லி அதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகள் அவங்களுடைய பாதுகாப்பு செலவுக்காக அவங்க பண்ற செலவை கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. 2% செலவு பண்ணோன்றார். பல பேர் பண்றது கிடையாது, அமெரிக்கா பண்ணுது. சரிதானா? இப்ப அமெரிக்காவுடைய அந்த செல்வாக்கு என்பது வந்து நிகரற்றது. அதுக்கிட்ட இருக்க ஆயுதங்கள், தளவாடங்கள், அதுக்கிட்ட இருக்கக்கூடிய பாதுகாப்பு, அது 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 ஒரு பெரிய ஒரு இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே வல்லரசு அதுதான். அதில் வந்து எந்த சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. அவர் வந்து அதை என்ன சொல்றாரு, நான் இது வந்து எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, இங்கே அமெரிக்கர்கள் தங்களுடைய வாழ்வை கொஞ்சம் தியாகம் செய்துவிட்டு மற்றவர்களை தூக்கி நிறுத்தும் முயற்சியில் இவ்வளவு நாள் இருந்த ஜனநாயக கட்சி அமைப்புகள், ஜனநாயக கட்சி அரசுகள் அப்படித்தான் செயல்பட்டு இருந்துச்சு. நான் வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட், அதுதான் என்னுடைய பாலிசி, அமெரிக்கா முதல். இதுக்கு முன்னாடி இருந்தவர்கள் அமெரிக்கா முதல்ல பிடிக்கலையா? அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து ஒரு தேர்ந்த அரசியல்வாதியோ அல்லது வந்து ஒரு டிப்ளமேட்டோ இல்லை. அவர் பேசுறது வைக்கிறது எல்லாம் நம்ம எல்லாம் அவர் பேட்டையில என்னுடைய ராஜ்யம் என்ற மாதிரி தான் அவர் பண்றார். அதனால ஒரே நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம மேல அவருக்கு ஒரு பிரியம் இருக்கு, இந்தியா மேல ஒரு பிரியம் இருக்கு, இந்த நாட்டினுடைய பிரதமர் மேல என்னமோ ஒரு அவர்கிட்ட இருக்க சில குணாதிசயம்
இல்ல, நீங்க சொல்ற அந்த தன்மைகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே, இப்ப நம்மளையும் அவங்க வந்து ஒரு இந்தியர்களையும், அதாவது மெக்சிகோ, கொலம்பியாலேருந்து வந்தவங்கள அப்படி நடத்துனது கூட மனித உரிமை அடிப்படையில் விமர்சனத்துக்குரியது. ஆனா இந்தியா அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லாத நாடுன்னு நினைச்சாங்கன்னா, நம்ம இந்தியர்களையும் கையில காலில் விலங்கிட்டு குழந்தைகள் பெண்களை தான்.
இல்லை, அவங்க யாரையுமே அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் போன தடவை கூட சொன்னேன்.
ஆமா, இல்லை அப்படிதானே அனுப்புனாங்க.
ஆமா, அவங்க யாரையுமே அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு Trump is not a thoughtful individual. அவர் இதெல்லாம் யோசித்து மனிதர்களை, நான் மனிதாபிமானத்திற்கும் இந்த trump அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால் எங்களுக்கு இந்தியா பிடிக்கும். அவர் தான் ஜப்பான் அப்படி நடத்த தயாரா இருக்காரு. அவர் வந்து ஐரோப்பியர்கள் அப்படி, ஐரோப்பியர்களை விட நம்ம வந்து அவருக்கு நெருக்கம் இல்லை. நான் கேட்கிறேன் உங்களை, ஐரோப்பியர்களை விடவா நாம் அமெரிக்கர்களுக்கு நெருக்கமாயிட முடியும்?
ம்.
அவர் ஐரோப்பியர்களுக்கே எனக்கு உங்களுக்கு என்ன பெரிய தூரம், இடையில ஒரு there is a beautiful ocean between அஸ்ன்றார்.
ஸோ வைய தலைமை கொள் அப்படின்ற எண்ணமெல்லாம் அவருக்கு கிடையாது. அவருக்கு அவர் ஊர்ல நல்ல விஷயம் என்னன்னா, இன்னும் ஒரு 4 வருஷத்துல அவர் போயிடுவார்.
ஆமா.
அதுக்கப்புறம் அதுதான் ஒரே நல்ல விஷயம்,
<laughs> ஏன்னா 2 டேர்மும் முடிய போகுது.
முடிய போகுது. இது வரைக்கும் ஒரே ஒரு அதிபர் மட்டும்தான், பிராங்க்லின் டெலனோ ரூசவெல்ட் மட்டும்தான் 4 முறை அதிபராக இருந்தவர். அவர் கொண்டு வந்த அது வந்து முதல் டிப்ரெஷன், கிரேட் டிப்ரெஷன் 1930 வந்துச்சு இல்லையா, 29-30. அதற்கு பிறகு அவர் கொண்டு வந்தது அமெரிக்காவினுடைய சாலைகள், கட்டுமானம், போக்குவரத்து, பள்ளிகள், அது இது எல்லாமே, சோஷியல் செக்யூரிட்டி, சமூக பாதுகாப்பு திட்டம், அதெல்லாம் அவர் கொண்டு வந்தது. இன்னைக்கு இருக்கிற அமெரிக்கா வந்துட்டு அவர் போட்ட அடிப்படையில், அவரது அமைத்து கொடுத்த அடித்தளத்தில் அமைஞ்ச ஒரு நாடு. அது வந்து ஒரு பெரிய நல்லதும் கெட்டதும் நடந்திருக்கு அமெரிக்க தலைமையினால. பல இடங்கள்ல கெட்டது நடந்திருக்கு, பல இடங்கள்ல நல்லது நடந்திருக்கு. அவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொள்வதில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ஸ் கொடுக்கிற நாடு அந்த நாடு தான். அதெல்லாம் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அமெரிக்கர்கள் வந்து ரொம்ப விவரமானவர்கள் எல்லாரும் நீங்கள் சொல்ல முடியாது. அவன் என்ன நினைக்கிறான், அவன் என்னமோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற மாதிரியும் அவனுடைய வரி பணமெல்லாம் வந்து வீணா அங்கங்க போகுது அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். அந்த அந்த எண்ணத்தை அதிகமாக வலுப்படுத்துகிற ஆளு நம்ம trump.
Trump. எப்பா நம்ம பணத்தை எடுத்துக்கிறான்ப்பா, நம்ம வளத்தை இது பண்ணிக்கிறான்ப்பா, கடைசியில் நம்ம ஒண்ணுலாம் போயிட்டோம்ப்பா, நம்ம வேலை வாய்ப்பு எடுத்துக்கிறான்ப்பா, இதை தான் அவர் பிரச்சாரம் செய்யறாரு.
ஸோ கரெக்ட், ஆமாம். அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது சில்லியா ஏதாவது ஒரு 4 திட்டங்கள் இருக்கு, உடனே அதை எடுத்து காட்டி வெட்டிடுறாரு. இப்போ இது வந்து நம்ம இந்திய ஊடகங்கள்ல, இந்திய மீடியாக்கள்ல வந்து பேசப்பட்ட அளவுக்கு அங்கே ஒன்றும் பேசப்படலை. இது ஒன்றும் இல்லை, இது வந்து அவங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி இலந்தை பழம் அளவுக்கான ஒரு செய்தி தான். அவர் தினசரி ஒரு பேச்சுவார்த்தை, 2 நாட்டுக்கு மத்தியில் ஒரு போர் நடக்குது, 3 வருஷமா நடக்குது. பேச்சுவார்த்தைக்கு ஒரு பார்ட்டியை போருக்கு தொடர்புடைய ஒரு பார்ட்டியை அழைக்காமல் ஒரு பேச்சுவார்த்தை எப்படி நடத்த முடியும்? உலகத்தில் இது வரைக்கும் நடந்திருக்கா? நடத்துறாரு. அப்போ இவருக்கும் இதுக்கு முன்னாடி வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம் ஆட்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் இல்லை. என்ன சொல்றாரு? 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த 3 வருஷம் இருந்துச்சு டயம், ஏன் இவரை கூப்பிடல நீங்க பேச்சுவார்த்தைக்குன்னா? 3 வருஷம் இருந்தது டயம், இதை நிறுத்திருக்கலாம் அவங்க. ஆனா அவங்க நிறுத்தலை, என்ன பேச்சுவார்த்தைக்கு நம்ம கூப்பிட வேண்டியிருக்குன்ற மாதிரி பேசுறாரு. ஸோ அப்ப இவர்கிட்ட இருந்து என்ன?
கொஞ்சம் ரஷ்யா ஃபேவரா இருக்காரோ அந்த விஷயத்துல.
ஆமா, அவரு இப்ப பூட்டன் வந்து இவரை மாதிரியான ஆளு இல்லையா? எடுத்தோம் 20% பிடிச்சு வச்சிருக்காங்க யுக்ரைன்ல. நான் முன்னாடி லாஸ்ட் டைமே சொன்னேன், எப்படி ஒரு தீர்வு வரும் அப்படின்னா, அவங்க பிடிச்ச இடங்களை அவங்க வச்சுக்கிறது, மேற்கொண்டு அவர்கள் எதுவும் பிடிக்காது இருக்கிறது, எல்லைகளை திருப்பி வந்து அவங்க பிடிச்ச இடங்களை ரஷ்யாவுக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறது, இவங்க அடங்கி போறது யுக்ரைன். இதுதான் அவர் கொண்டு வரக்கூடிய திட்டமாக இருக்கும். இதை ஒரு 8-9 மாசமாகவே அவர் பேசிட்டு இருக்கார். அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போதே ஜெலன்ஸ்கி வந்து பார்க்கும்பொழுதெல்லாம் கூட பேசினார். ஜெலன்ஸ்கி வந்துட்டு இவர் மேல நம்பிக்கை வச்சு இவர் தான் அடுத்து வரப்போறாருன்னு தெரிஞ்சு இவர் பாரிஸ் போகும்பொழுது அங்கே போய் பக்கத்துல இருந்த நின்று இவரை போய் பார்த்து வேண்டிக்கிட்டாரு. அவரை தன்னால் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பண்ணார். பட் இதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாரு, இப்படி அவர் சொன்ன பிறகு இவர் வந்து ஒரு பொய் பிரச்சார உலகத்தில் வாழ்கிறார், Trump is living in a disinformation world அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மாதிரி தான் இருக்குது. ட்ரம்ப்புடைய உலகம் வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான, உங்களுடைய உலகத்திற்கும் என்னுடைய உலகத்திற்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத ஒரு உலகமாக இருக்கிறது அவர் சொல்லுகிற செய்திகள் என. ஃபார் இன்ஸ்டன்ஸ், நாம் அதுக்கு பயந்து தான் என்ன பண்ணோம், 13% இருந்த டாரிஃப் எல்லாம் வந்து 11%ஆக குறைச்சிருக்கோம் இந்த பட்ஜெட்டில். அதுக்கப்புறம் நாம் நமக்கும் அவங்களுக்கும் நம்ம பெரிய வெகு சில பொருட்கள் தான் நம்ம கிட்டத்தட்ட 150% டாரிஃப்லாம் அட்ராக்ட் பண்ணோம். அந்த மாதிரி பெருசாக எதுவும் நமக்கும் அவங்களுக்கும் இல்லை.
ம்.
ஆனால் அவருடைய போக்கு வந்து என்னென்னா, நான் சொல்கிறத தம்பி சண்டை பிரசன்டன், அவ்வளோதான். நான் சொல்கிறத நீ கேட்டேன்னா நீ என்னோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லைன்னா அதெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி ஒரு ஆளாக இருக்கார். கொஞ்ச நாள் ஆமாம் ஆமாம், மிரட்டல் அச்சுறுத்தல் எல்லாம் அவரால் பண்ண முடியுது.
ஒரு மிரட்டல் தான்.
அது அப்படி அது நாகரிகமல்லாத ஒரு ஒரு அரசியல் போக்கு, அதை அவர் கடைபிடிக்கிறார். கொஞ்ச நாள்ல இது வந்து அமெரிக்கர்கள், அவருக்கு வாக்களித்த அமெரிக்கர்களுக்கே ஒரு பெரிய ஏமாற்றத்தை தரும் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து எவ்வளவு சீக்கிரம் வரும், எவ்வளவு நாளாகுன்றது தெரியல. பல பேர் அன்னைக்கு அவர் வென்ற அன்னைக்கு வந்து பல பல்கலைக்கழகங்கள், பல்கலைக்கழக வளாகங்கள் எழவு வீடு மாதிரி இருந்துச்சு. படித்தவர்கள் நொந்து போய்விட்டார்கள். ஒரு 25 லட்சம் பேர் மாற்றி போட்டதுனால இவ்வளவு பெரிய ஒரு விபரீதம் நடந்து போச்சுன்ட்டு தான் வந்து அந்த நாட்டில் இருக்க மிகப்பெரிய இன்டெலிஜென்ஷியா, அந்த நாட்டில் இருக்க என்வாயன்மெண்டலிஸ்ட்ஸ், அந்த நாட்டில் இருக்க மனித உரிமை ஆர்வலர்கள், அந்த நாட்டில் வந்துட்டு அமைதி விரும்புபவர்கள், பொதுவாக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அத்தனை பேருமே இப்படி ஒரு தப்பான முடிவை எடுத்துட்டாங்களே இவங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நான் அந்த நேரத்தில் வந்து ஜார்ஜியா பல்கலைக்கழகத்தில் சட்டக்கல்லூரியில் சொல்லி கொடுத்துட்டு இருந்த நேரம். அதனால் என்னை ஒட்டி இருந்த அந்த சூழல் ரொம்ப சோகமயமான துன்பமயமான ஒரு சூழலாக இருந்துச்சு. அந்த ஒரு வாரம் வந்துட்டு யார் யார் முகத்திலும் சுரத்தில்லை.
ம். இப்ப vivek ramasamy போன்றவர்கள் ட்ரம்புக்கு நெருக்கமான இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பேசப்பட்டது. இப்ப vivek ramasamy போன்றவர்கள் கூட modi யால் ஒரு பேசி அங்க ஏதாவது இந்த வெளியேறக்கூடிய இந்தியர்கள் இவர்களுக்கான பாதுகாப்பு உரிமை தொடர்பா அந்த மாதிரி எதுவும் ஃபேவர் பண்ண முடியாது. vivek ramasamy modi யெல்லாம் அவ்வளோ பொருட்படுத்த மாட்டார்.
இல்லை, அவர் யாரை எலான் மஸ்கோட அவருக்கு இருக்க உறவே வந்து எவ்வளோ நாள் நீடிக்கும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம். ம்.
சரிதானா? இன்னைக்கு இது வந்து ஒரு ஹனிமூன் இல்லை.
இவங்களாம் ஆதாயம் முடிகிற வரையும் தான் ஆதாயம்.
ரெண்டு பேரும் ரொம்ப ஈகோவிஸ்டிக்கான ஆளு.
ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே பெரிய வெற்றிகளை பெற்றவர்கள் உலகத்தில். எலான் மஸ்க் உங்களுக்கு 20 வருஷம் முன்னாடி, 15 வருஷம் முன்னாடி உங்களுக்கு யாருன்னே தெரியாது.
ம். ம்.
அவர் நமக்கு தெரிஞ்ச அத்தனை செல்வந்தர்களையும் முறியடிச்சுட்டு மேலே இருக்காரு. தனியாக ஸ்பேஸுக்கு ராக்கெட் விடுற அளவுக்கு அவர் பெருசாக ஏதோ பண்ணுறாரு. அவர் மிக அவர் அடைஞ்ச ஆமாம், அவர் அடைஞ்ச உயரத்தை வேற எந்த பணக்காரரும் அடைஞ்சல.
டெஸ்லா அப்படிங்கிற அந்த
அவர் அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார், எங்கே எப்படி வந்தார் நமக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த இடத்துக்கு அவர் போயிட்டார் இல்லையா? அவர் பயங்கர ஈகோவிஸ்ட். அவர் Twitter வாங்கின உடனே எத்தனை பேருக்கு வேலை போச்சு. ஸோ அதை பற்றிலாம் அவர் கவலைப்படலை.
அவர் வந்து இவரோட இப்போ நெருக்கமாக இருக்கார். அவருக்கும் இவருக்கும் முன்னாடி நல்ல உறவெல்லாம் இருந்துச்சுன்னுலாம் சொல்ல முடியாது. இவர்கள் இருவரும் இப்போது கிட்டத்தட்ட ஒரு 200 மில்லியனோ 130 மில்லியனோ இவருடைய தேர்தலுக்காக அவர் செலவு பண்ணார். ஒரு நாளைக்கு $1 மில்லியன் அவருடைய தேர்தல் கூட்டங்களுக்கு வருபவர்களுக்கு அதில் ஏதோ அவர்களுக்கு $1 மில்லியன் தருவதாக, தேர்ந்தெடுத்து தருவதாகலாம் அறிவிச்சார். இவர்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு பெரிய ஈகோவிஸ்ட், தங்களை வந்து தாங்கள் நினைப்பது தான் சரின்னு நினைக்கிறவங்க. அதனால இவங்க உறவு எவ்வளோ நாள் இருக்கும்னு தெரியாது. நான் நினைக்கிறேன் vivek ramasamy இவரோட சேர்ந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சிலிருந்து விலகுனதுக்கு காரணமே vivek ramasamy அந்த மாதிரி ஆள் தான்.
ஓகே. அவர் modi யும் மதிக்க மாட்டார், யாரையும் இங்க கண்டுக்க மாட்டாரா?
இல்லை, பெரிய ஈகோவிஸ்ட்.
இவங்க எல்லாருமே.
இவங்க எல்லாருமே இவங்களுக்கு தெரிஞ்சது தான் வந்து கரெக்டு, மற்றவர்கள்லாம் மற்றவர்களை அரவணைச்சிட்டு போகணுன்ற எண்ணம் இல்லாதவர்கள். அதனால இவரால் எலான் மஸ்கோட அந்த இடத்துல சேர்ந்து வேலை பண்ணியிருக்க முடியாது. அதனால அவர் விலகிட்டார். ஒஹாயோ கவர்னர் பதவிக்கு நிற்பார்ன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. அது நடக்குமான்னு தெரியல.
ஓ!
பட் அவர் மூலமாலாம் modi வந்து தகவல் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. modi யால் நேரடியாகவே பேச முடியும்.
ம்.
இந்த அரசு
இல்ல, modi க்கு அந்த ஸ்கோப் இருக்கான்னு கேட்டேன். இவருக்கு அதிகாரம் இருக்கு. ஒரு இந்தியருங்கிற முறையில அந்த மாதிரிலாம் என்ன கான்வர்சேஷன் நடக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை அப்படி அதாவது உங்களை trump வந்து அவர் நேரடியாகவே எல்லாமே டீல் பண்றாரு.
vivek ramasamy எல்லாம் இது பண்ண மாட்டார்.
அது தேவையில்லை. அவர் நேராக இவர் ஃபோன் எடுத்து அவர்கிட்ட பேசலாம், வைக்கலாம், கேட்டுக்கலாம். ஒருவேளை கேட்டிருக்கலாம், இது எங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்குது எங்கள் நாட்டில், இதை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அது கீழ் அளவில் ஒருவேளை அம்பாசிடர் அளவில் நடந்திருக்கலாம், இதை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம். இருந்தாலும் trump நினைச்சாதான் நடக்கும்.
ஆமாம், trump அதாவது அவர் வந்து கீழே அவர் சொல்லணும்ல, அவர் சுற்றி இருக்கவர்கள் 4 பேர் இப்படிலாம் தேவையில்லை, அவங்கள ஊருக்கு நீங்கள் அனுப்புறீங்க, அவர்கள் இங்கே வந்து இருப்பதற்கு சட்டவிரோதமாக இங்கே இருக்காங்க, அவங்களை நீங்கள் அனுப்புறது என்ன சொன்னார் இந்த 2 பேரும் சந்திச்ச பொழுது modi, சட்டவிரோதமாக இங்கே இருப்பவர்களை நீங்கள் திருப்பி அனுப்பினால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டார். வெரிஃபைடா அன்லாஃபுல்லாக இருக்கவங்கள நாங்கள் ஏற்றுக்குவோன்ட்டார். அதான் சொல்ல முடியும், என்ன பண்ண முடியும் நாங்கள்? சரியானா அதில் அந்த 7.5 லட்சம் பேர் நம்ம பேசணும். அந்த 7 லட்சம் பேரில் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் வந்துட்டு அங்கே போய் சட்டப்பூர்வமாக போய் அவர்கள் வேலை வாய்ப்பு போயிருக்கலாம், அல்லது விசா எக்ஸ்டென்ஷன் கிடைக்காத போயிருக்கலாம். அப்படி கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் வந்து மெக்சிகோ வழியாக உள்ளே போயிருக்கான் சட்டவிரோதமாக. அவனை எப்படி? ஸோ அப்புறம் இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் உங்களுக்கு, பைடன் போன முறை நான் சொன்னேன்னு தெரியல, பைடன் 1000 சில்லற பேர் அனுப்புனார் 4-5 மாதம் முன்னாடி. நம்ம 2 பேருக்கு அது தெரிய கூட தெரியாது. என்ன அவர் விலங்கு போட்டு அனுப்பலை, சரிதானா?
அதான்.
அவர் வந்து ஒரு கண்ணியமான ஒரு அரசு நடத்தினார். அப்படித்தான் நிறைய அரசுகள் அப்படித்தான் நடந்துச்சுங்க. trump வந்து ரொம்ப வினோதமான ஒரு அரசியலை நடத்தக்கூடிய ஒருவர். அதுக்கு காரணம் என்னன்னா, ட்ரெடிஷ்னல் பாலிட்டிஷியன்ஸ், ட்ரெடிஷ்னல் லீடர்ஸ் அவர்கள் மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்யவில்லை.
ஸோ அதனால் இந்த இடத்துல நம்ம இருக்கோம் அன்னைக்கு. அதனால் இந்த உதவித்தொகையை நம்ம திருப்பி பேசணும் அப்படின்னா, உதவித்தொகை வந்து அவருடைய சாஃப்ட் பவரை வளர்த்துக்கிறதுக்கு, நமக்கு பாலிவுட் அல்லது கோலிவுட் எப்படி நம்மளை 4 பேருக்கு கொண்டு போய் சேர்க்குதோ, இப்போ நம்ம போகிற நாடுகள் எல்லாமே வந்து பாலிவுட்டை தெரியாத ஆட்களே கிடையாது. அது நம்முடைய சாஃப்ட் பவர். அது மாதிரி உதவி. இப்போ இலங்கையில் நாம் ஏன் இவ்வளோ பணம் உதவித்தொகையை தரோம், ஏன் ஆப்கானிஸ்தானில் அவ்வளவு செலவு பண்ணுறோம்? அவ்வளவு செலவு பண்ணி நமக்கு வேண்டிய அரசாங்கம் ஒன்றும் வரல, அது விழுந்துருச்சு.
கண்டிப்பா.
உடனே என்ன ஆகுது, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செயலாளர் வந்துட்டு துபாயிலேயோ தோஹாவிலேயோ போய் தாலிபானுடைய வெளியுறவுத்துறை செயலாளரை சந்திக்கிறார். எந்த தாலிபானை நம்ம எதிர்த்து இவ்வளவு நாள் ஒரு வெளியுறவு
அது ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடுச்சுல, என்ன பண்ண முடியும்?
ஸோ அப்போது உங்ககிட்ட பலம் இருக்குது, உங்ககிட்ட லெஜிட்டிமசி வந்துருச்சு, நீங்கள் எங்களுக்கு தேவை, நாங்கள் உங்களுக்கு தேவை, உங்களுடைய பழைய வரலாறுலாம் முக்கியம் இல்லை. இதுதான் ப்ரெக்மேட்டிசம், இதுதான் யதார்த்தம். அதை தான் இந்தியர்களும் பண்ணுறாங்க, அதை தான் அவரும் பண்ணுறார்.
கண்டிப்பா. இந்த சர்வதேச அரசியல் சூழலை எப்படி புவிசார் அரசியலோட ஜியோ பாலிட்டிக்ஸோட இணைத்து புரிந்து கொள்ளணும், அமெரிக்காவினுடைய குணம் என்ன, அமெரிக்காவிலும் ட்ரம்பினுடைய தனிப்பட்ட கேரக்டர், அங்கே இருக்கக்கூடிய vivek ramasamy, elonmusk, modi இதில் என்ன செய்ய முடியும், இனி இவர்கள் எப்படியெல்லாம் கொண்டு செல்வார்கள் என்பதை ஒரு அரசியலாக மட்டும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி இதை எப்படி நம்ம டிப்ளமேட்டிக்காக புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.